வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். சீர்காழியில் பழமை வாய்ந்த சபாநாயகர் இந்து மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தின் மாணவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்யும் விதத்தில் சுற்றுச்சுவர் அமைக்க கோரி சீர்காழி கோட்டாட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் 129 ஆண்டுகளாக கல்வி பணியாற்றி சிறப்பாக செயல்பட்டு வரும் சபாநாயகர் இந்து மேல்நிலைப் பள்ளி கல்வியில் மட்டுமல்லாமல் விளையாட்டிலும் பல மாணவ மாணவிகளை உருவாக்கி சாதனை பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. இப்பள்ளியில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியின் மாணவ மாணவியர்கள் மாவட்டம், மாநில மற்றும் தேசிய அளவில் பல்வேறு போட்டியில் கலந்து கொண்டு பல சாதனைகளை படைத்துள்ளனர். இப்பள்ளியின் விளையாட்டு மைதானம் இதுவரை சுற்றுச்சுவர் இல்லாத காரணத்தால் பல்வேறு சமூக விரோத செயல்கள் மற்றும் குற்றச் செயல்கள் நடைபெறுவதாகவும், அதனால் பள்ளிக்கும் அவபேறு ஏற்படுத்தும் விதமாக செயல்படுவதாகவும், அது மட்டுமல்லாமல் மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதால் சுற்றுச்சுவர் அமைக்க முன்வரும்போது சில சமூக விரோதிகள் இடையூறு செய்வதாகும். இதனால் பல ஆண்டுகளாக பணி தடைப்பட்டு விடுகிறது. அதனால் அளவீடு செய்து சுற்றுச்சுவர் அமைக்க ஆவணம் செய்து தருமாறு சீர்காழி கோட்டாட்சியரிடம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அறிவுடை நம்பி தலைமையில் புகார் மனு அளிக்கப்பட்டது. மனுவை பெற்றுக்கொண்ட கோட்டாட்சியர் சுரேஷ் மனுவை பெற்றுக்கொண்டு பரிசீலனை செய்து தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். அப்போது தாசில்தார் அருள்ஜோதி, பள்ளி உதவி தலைமை ஆசிரியர்கள் முரளிதரன், துளசிரங்கன், சீனிவாசன் மற்றும் ஏனைய ஆசிரியர்களுடன் இருந்தனர். மனு அளித்தவுடன் தலைமை ஆசிரியர் கூறுகையில்,
பள்ளியின் தலைமை ஆசிரியர் அறிவுடை நம்பி, எங்கள் பள்ளி ஒரு 129 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க ஒரு பள்ளியாகும். சீர்காழி மாநகரில் உள்ள அனைத்து ஏழை எளிய மக்களுக்கு கல்வி புகட்டக்கூடிய ஒரு கல்வி ஸ்தாபனமாக 1896இல் போற்றுதலுக்கு மரியாதைக்குரிய திரு காழிவள்ளல் சபாநாயகர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டு இந்த 129 ஆண்டுகளாக கல்வி பணியாற்றி வருகின்ற ஒரு நிறுவனம். எங்கள் நிறுவனத்துக்கு சொந்தமான ஒரு விளையாட்டுத் திடல் சீனிவாச விளையாட்டுத் திடல் என்ற பெயரில் கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகளுக்கு மேலாக எங்களது புழக்கத்திலும் மாணவர்கள் விளையாடுவதற்கு ஏற்ற ஒரு மைதானமாக புழங்கி வந்த மைதானம் போது ஒரு சில சமூக விரோதிகளால் அதனை பாதுகாக்கும் நோக்குடன் நிர்வாகமானது அதை சுற்றி சுற்றுச்சுவர் எழுப்ப முயற்சிக்கும் பொழுது அதை தடுப்பதாக முயற்சி செய்கிறார்கள். குறிப்பாக பகுஜன் சமாஜ பார்ட்டி மற்றும் விடுதலை இயக்கத்தை சேர்ந்தவர்கள் நோட்டீஸ் அடித்து அது எங்களது பட்டாவில் உள்ள அந்த நிலத்தை, அந்த விளையாட்டுத் திடலை தங்களுக்கு சொந்தமானது என்பது போல நோட்டீஸ் அடித்து பள்ளியின் பெயருக்கு ஒரு களங்கம் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதனை எதிர்காலத்தில் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது என்பதற்காக மரியாதைக்குரிய திரு கோட்டாட்சியர் அவர்களிடம் தற்பொழுது ஒரு விண்ணப்பம் அளித்திருக்கிறோம். அந்த விண்ணப்பத்தின் மூலம் இந்த எதிர்காலத்தில் இந்த சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டு இந்த விளையாட்டு மைதானம் மாணவர்கள் பயன்பாட்டிற்கு முற்றும் பயன்படும் வகையில் ஏற்படுத்தி தர இந்த ஒரு கோரிக்கையை மரியாதைக்குரிய கோட்டாட்சியர் அவர்களிடம் அளித்துள்ளோம் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்பிரச்சனையை அரசு முன்னெடுத்து சரி செய்யுமா? ஆசிரியர் மற்றும் மாணவ மாணவிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.